விடுக்கல, அதனால எனக்கு போக முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு உங்க கட்சிக்கும் அழைப்பு விடுத்திருக்குது தமிழக அரசு, அதுல உங்களோட ஸ்டாண்ட் என்ன?
நாங்க வந்து பல போராட்டங்களை தனிச்சு தான் செஞ்சிருக்கோம். இப்ப இதே கருத்தை வந்து இவங்க இப்பதான் பேசுறாங்க. நான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டே நான் இதுக்கு அறிக்கை விட்டு இந்த கருத்துக்கு எதிராக நான் பேசுனது இருக்கு. அரசு முன்னெடுக்கிற இதை வந்து எப்பவுமே நான் இந்த இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த கருத்துக்களை நான் நம்புறதில்லை. ஏன்னா நீண்ட காலமா நம்பி நம்பி ஏமாந்த ஒரு இனக்கூட்டம் நாங்க. அதனால இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க தனிச்சு தான் போராடுவோம். அந்த கூட்டத்துல நாங்க பங்கேற்க மாட்டோம், தனிச்சு தான் போராடுவோம்.
அதே போல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு கொண்டாட்டத்துல கெட் அவுட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து விஜய் அவர்கள் சைன் போட்டு தொடங்கி வச்சிருக்காரு சார். ஏற்கனவே get out Stalin, get out மோடின்னு சொல்லிட்டு சமீப நாளா போயிருச்சு. இன்னைக்கு ஒரு பொதுவா கெட் அவுட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு சிக்னேச்சர் பண்ணுவாங்க.
தெரியல எதுக்கு அந்த கெட்ட எதுக்கு கெட்டவுன்னா எது? இப்ப இந்தியா இல்ல எது எதுன்னு எப்படி புரியும்?
அவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, முதல்ல வந்து பாலியல் குற்றங்களை குறிப்பிடுறாங்க, ரெண்டாவது மாநில உரிமை குறிப்பிடுறாங்க, மூணாவது வந்து மத்திய மாநில அரசுகளை வெளியேற்றும் நோக்கில் இந்த மூணு மூணை மென்ஷன் பண்ணி கெட் அவுட்ன்றதை பொதுவான ஹேஷ்டேக்கை போடுறோம் நாங்க ரெண்டு மாநில அரசுக்கு எதிரான.
அது சரிதான். அப்புறப்படுத்த வேண்டிய அப்புறப்படுத்த வேண்டியவற்றை வெளியேற்றணும்னு சொல்றாங்க, அது சரிதான்,
இந்தி திணிப்பு அதுல இருக்கு சார். நாலாவது பாயிண்ட் இந்தி திணிப்பு போடுறாங்க. ஆனா
சார், திமுகவுடைய இந்தி எதிர்ப்பு திணிப்புன்னு சொல்லிட்டு அந்த இந்தி எதிர்ப்புக்கு இணையா வந்து இப்ப ஆதரவு பெருகிட்டு வருது.
அது சரிதான்.
உங்களுடைய குரல் வந்து அது எந்த அளவுக்கு ஒலிக்க போகுது? திமுகவுடைய இந்த நிலைப்பாடை வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க? இப்ப மாற்று கருத்து வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்கும். இது தேர்தலில் எந்த அளவுக்காவது எதிரொலிக்குமா?
திமுகவை வந்து ஆதரவு பெருகுதுன்றீங்க. நான் எந்த அளவுக்கு அந்த காலத்திலிருந்து இதை இதுக்கு இதுக்கு பேசி யார் திமு திமுக வந்து இந்த இதுல தொடர்ச்சியா வந்து வஞ்சகம் செய்யும் நாடகம் போடும்.
எதிர்ப்புக்கான ஆதரவுகள் அதிகமாகுது.
இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால பேசுறீங்க, உங்களுக்கு தெரியாதா? இந்தி எல்லா இடங்களையும் திணிக்கப்பட்டது தெரியாதா? நீங்களே இந்தியில பேசி வாக்கு கேட்கலையா? இத்தனை முறை மேல ஆட்சியில் இருந்தீங்களா? கட்டாய இந்தி திணிப்பை தடுக்கதா வேலை செஞ்சீங்களா? சொல்லுங்க. இந்த இத்தனை நாடு, இத்தனை மாநிலங்கள், இத்தனை மாநில மொழிகள், அது எல்லா மாநில மொழிகளும் ஆட்சி மொழியாக வேண்டும் ஏதாவது நீங்க அதுக்கு ஏதாவது போராடினீங்களா? அதுக்கு ஏதாவது உறுதிப்படுத்துனீங்களா? ஒண்ணுமே இல்லையே. இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா? இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா இந்த அரசு?
இல்லை, இந்தி வேணுன்ற இந்தி வேணுன்ற குரல்கள் அதிகமாகுது.
இன்னைக்கு தான் இந்திய திணிக்குதா? இன்னைக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு தான் இனி திணிக்குதா? நீங்க கூட வச்சிருக்கிற காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு இந்த நீங்க எதிர்க்கிற இந்திய எதிர்ப்பு இருக்குல்ல, இதுல உங்க காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை எங்களை நம்ப சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாம தான் இந்தி வந்ததா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல எங்க தாத்தன் செத்தான் நடராஜன். அப்புறம் அறுபத்தஞ்சுல பெரும் போராட்டம் போராடி எண்ணூறுக்கு மேற்பட்டவன் செத்தான். பதினெட்டு பேர் தான் கணக்குல காட்டினீங்க. இன்னைக்கு திருப்பி அந்த புதுசா நேத்து நேத்து கட்சி நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா?
திமுகவோட திமுகவோட இந்தி எதிர்ப்பு வந்து காங்கிரஸோட திமுகவோட நாடகம்.
நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா? இன்னைக்கு அந்த பிரச்சனை தொடருது அறுபது வருஷமா. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க?
திமுக
நடத்துற அவர் தம்பி அண்ணாமலை கேட்கறதுக்கு பதிலுங்க, நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களில் பயிற்சி பாடமொழியா ஹிந்தி இருக்கா இல்லையா? அங்க தமிழ் பயிற்றுவிக்கப்படுதா? ஒரு கொள்கை முடிவு என்ன? உங்க கொள்கை முடிவு இப்ப நான் என் கொள்கை முடிவு சொல்றேன். எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ, எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ. உலகத்தில் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழியா தான் இருக்குது. அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளியமோ அவரவர் நிலத்தில். ஆனால் விரும்பினால் எம்மொழியும் கற்போம், உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்போம். அது டச்சு வேணுமா, ஸ்பானிஷ் வேணுமா, ஜெர்மன் வேணுமா, எது வேணுமா கத்துக்குருவோம். பிரெஞ்சு வேணுமா கத்துக்குவோம். அந்த மாதிரி ஒரு முடிவில்லையே இருமொழி கொள்கையில. அதுல எம்மொழி எங்க இருக்கு? இருமொழி கொள்கையே ஹிந்தி இங்கிலீஷ் ஆயிருச்சு. மும்மொழி கொள்கையில அந்த கொள்கையாளர்கிட்ட கேட்கிற கேள்வி, எம்மொழி கற்க வாய்ப்புங்க எங்க இருக்கு? நீங்களே சொல்றிய எல்லா தனியார் பள்ளியும் தமிழ் பாடமொழியாக்குள்ள எடுத்தாச்சு, பயிற்று மொழியா ஆங்கிலம் வந்துச்சு, பாடமொழியா ஹிந்தி வந்துச்சு. எங்க எங்க தமிழ் இருக்கு?
சார், அதே போல
சும்மா நீங்க நீங்க தமிழ் நீங்களே நடத்துற விளையாட்டுப்படி சதுரங்க விளையாட்டு கிடையாது. நம்ம செஸ் தான், நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது. கேலோ இந்தியா தான். நீங்களே எல்லாத்துலயும் நம்ம ஸ்கூல் தான். ஏன் நம்ம பள்ளி கிடையாதா? நம்ம சென்னை தான். இப்ப இப்ப இப்படியே இப்படியே வாங்க சென்னைக்கு, கடற்கரைக்கு. நம்ம தமிழ் இருக்கு, சென்னை இங்கிலீஷ் இருக்கு. நீ தான் தமிழ் வளர்க்குறதா? எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
எதிர்ப்பு வந்து திமுகவுடைய நாடகம் தான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த நாடகத்தை நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம் நாங்க. இப்படியே இந்த ஏமாற்று நாடகத்தை தேர்தல் வரணும்னா அவ இந்திய திணிக்கணுங்கிறது, இவர் எதிர்க்கணுங்கிறது. எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்க எங்க ஊர்ல போடுவீங்க? தமிழ் சமூக, தமிழ் இன பிள்ளைகள், தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெறணுங்கிற அந்த விழிப்புணர்வு வேறெழுச்சியா உருவாக்கிட்டு இருக்கு. குறுக்க குறுக்க போட்டு விளையாட்டு கட்டிக்கிட்டு கூடாது. இதெல்லாம்
சார் திமுக இந்தியை எதிர்க்கிற அதே.
சார், அதே மேடையில
இவருக்கு தெரியாது. இந்த இந்த மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி பிரிப்புங்கிறது எப்ப வந்தது? எப்ப வந்தது சொல்லுங்க.
பல ஆண்டுகள்.
அப்ப எதுக்காம என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் இதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசுனதுக்கு உங்க வலைவெளி நான் அறிக்கை விட்டது, எதிர்த்து இது பண்ணது இருக்குது. அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க? இப்ப இப்ப பேச வேண்டிய தேவையா வருது? ஏன்னா இப்ப தேர்தல் வருது. அதை தொடங்கும் போதே தொடங்கும் போது எல்லாமே நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்க. ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்க. என்ஐஏ கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்தது யாரு? நீங்க. எல்லாமே நீங்க கொண்டு வந்ததானே. நீங்க பெத்து பேர் வச்சீங்க, அவர் நல்லா ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறாரு. வேற என்னது? திடீர்னு வந்து நீட்டு நீட்டு நீட்டுங்கிறது, அதை ஒழிப்புங்கிறது, இப்ப எங்களால ஒழிக்க முடியாதுங்கிறது. அப்ப சொல்லியிருக்கணும்ல.
காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாங்க வந்தாதான் ஒழிக்க முடியும்னு நீங்க சொல்லியிருக்கணும்.
சார், இந்த தவெக மாநாட்டுல பத்திரிகையாளர்கள் வந்து பவுன்சர்ஸ் தாக்கியிருக்காங்க இன்னைக்கு ரெண்டாம் ஆண்டு.
விஜய் மேடையிலவே
தொடர்ந்து எல்லா அரசியல் ப்ரோக்ராம்லயும் இந்த மாதிரி பத்திரிகையாளர் தாக்குதல் வந்து தொடர்ந்து நடைபெறும்.
அது அது ரொம்ப அது வருந்தத்தக்கது. அது அது யாரும் அதை வரவேற்க முடியாது, வருந்தத்தக்கது. அதுக்காக நான் அந்த செயல் ரொம்ப தவறானது, அதுக்கு நான் வருந்துறேன். அது நடந்திருக்க கூடாது.
இந்த பவுன்சர் பவுன்சர்ஸ் வந்து எப்பவுமே தவெக மாநாட்டுல அதிக பவுன்சர்ஸ் இருக்கிறாங்க. அதுக்கு எதனால பத்திரிகையாளர்களை பணம் ரெண்டாவது தமிழர் கட்சிக்காரங்களே அவங்க.
அழைப்பையும் கொடுக்குறாங்க, தாக்குதலும் நடத்துறாங்க.
நீங்க ஏன் இவ்வளவு பாதுகாப்பு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க என் தம்பிகிட்ட தான் கேட்கணும். நீ நீங்க அவர் வச்சுக்கிறதுக்கு என்ன கேட்கணும்? அது அவர் சொல்ல வேண்டிய பதில், எனக்கு பதில் இல்லை.
அதே போல திமுக வந்து
பிரசாந்த் கிஷோர் வந்து இந்தி திணிப்புக்கு எதிராக விஜய் ஹேஷ்டேக் போட்டு பெண்ணை வந்து அவர் கொடுக்குறாரு ஸ்டேஜ்ல. ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டாரு. அந்த ஒரு நிகழ்வாங்க.
தம்பி, இங்க நீங்க ஒன்னா தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்க இருக்கிற எல்லாருமே நீங்க கும்மிடி பூண்டியை தாண்டினா வாழ முடியாது, அங்க போனா கழிவுற போக முடியாது, இந்த பானிபூரி திங்க முடியாது. ஏதாவது ஒரு வலிவான வலுவான காரணம் இருக்கா? இத்தனை காலங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்க இந்தியை இல்லாம வாழ முடியாம இருந்தோமா? இந்தியை வச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தோமா? இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து பார்க்கணும். ஒரு கோட்பாடு தான், அவர்கள் அவர்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க போராடுறாங்க, நாங்கள் அதை தடுத்து எங்கள் மொழியை மீட்க காக்க போராடுறோம். இது தவிர்க்க முடியாத போர். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பிரசாந்த் கிஷோரை நான் பாராட்டுறேங்கிறேன். அவர் மொழியை அவர் அவர் கெட் அவுட்டோ ஹேட்டோ சொல்றதுக்கு அவர் தயாரா இல்லை. நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன். அப்ப நான் என் மொழியை அழிய விட, இன்னைக்கு நீதிபதி ரமணா அவர்கள் பேசியிருக்கிறத பாருங்க ஆந்திரால, அவரவர் தாய்மொழியை பாது தம்பி, உலக வரலாறு தானே சொல்றோம். மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும். அது திரும்ப திரும்ப சொல்றேன். போர் நடத்தி நீங்க ஒரு நாட்டை அழிச்சிட்டு கூட மொழியை வச்சுட்டு ஒரு இனத்துல ஒரு பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் விட்டா கூட அந்த இனம் உயிர்ப்பிச்சிடும். ஆனால் மொழி அழிச்சிட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு இருந்தாலும் அந்த இனம் வாழாது, அந்த நிலமும் இருக்காது. அப்ப அதுதானே முக்கியம். உலக வரலாறு உங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கு? ஒரு நாட்டை அழிக்கணுமா, நீ போர் தொடுக்க வேண்டியதில்லை, யானைப்பட குதிரைப்பட வேண்டியதில்லை, பீரங்கி துப்பாக்கி வேண்டியதில்லை, ஒரு உயிரை கொல்ல வேண்டியதில்லை, ஒரு துளி ரத்தம் சிந்த வேண்டியதில்லை. ஆனால் அழிக்க முடியும். முதல்ல அவன் மொழி அழி. மொழி அழித்து விட்டால் அவன் கலை இலக்கிய பண்பாடு அழிந்து விடும், அவன் அடையாளம் அழிந்து விடும், இனம் அழிந்து விடும், நாடு அழிந்து விடும். இதான் உலகம் முழுமைக்கு வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிற பாடம், படிப்பினை. அந்த நிலை எனக்கு வர தம்பி, நான் இமய வரை பரவி இருந்தேனா இல்லையா? இமயத்தில் கொடியை நட்டான், இமய வரம்பு நெடுஞ்சரனால ஊரா நாட்டால் நட்டானா? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்னு நானும் நீங்களும் பேசல. ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டு மார்டினும் தன் ஆய்வு கட்டுரை நிறுவனார். அப்ப அவ்வளவு தூரம் வாழ்ந்த நான் இப்படி காலடியில் எப்படி குறுகனே? இப்படித்தான் மொழி சிதைவு, பண்பாட்டு படையெடுப்பு. என் மொழியை சிதைச்சு சிதைச்சு அழிச்சதுனால கன்னடன், தெலுங்கன், மலையாளி, துளுவனா, தமிழன் சிதைஞ்சு போயிட்டான். வடக்க இருந்து குறி குறி காலடியில கிடக்குறேன். இப்ப நீ மறுபடியும் தொண்ணூறு விழுக்காடு நான் இங்கிலீஷ் கலந்து கலந்து தங்கிலீஷா இருக்கேன், மேற்கொண்டு இந்திய தள்ளுறேன்.
இப்ப நீ இந்திக்காரன் வந்துட்டு அவனோட எப்படி பேசுவான்? ஏய், நான் வட இந்தியாவுக்கு வரணும்னா இந்தி கத்துக்கிட்டு வரணுன்ற, அவன் இங்க வரும்போது தமிழ் கத்துக்கிட்டு வர மாட்டானா? எப்படி இருக்கு? ஏன்னா தமிழன் காசு வந்து தமிழ் வேணாமா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து தேவையில்லாதது. இதை திருப்பி திருப்பி பேசிக் கொண்டது இல்ல. இந்த கட்சி, இந்த ஆட்சி யாரையும் நான் நம்ப தயாரல்ல. நான் இருக்கிற வர இங்க பாருங்க, நாங்களும் எங்கள் படையும் இருக்கிற வர இந்த இந்தி படி, இந்த ஹிந்தி படி எல்லாம் பேசிட்டு போகுது. அது சாத்தியம் இல்லை, நடக்காது. இன்னைக்கு ஏதோ சாதாரண ஒரு கூட்டம், சின்ன கூட்டம் நினைச்சுக்கிட்டு சேட்டை பண்ணி தலையாதீங்க நீங்க. இப்பவும் சொல்றேன், நீ பரந்தூர்ல விமான நிலையம் கட்டிருப்பா. இப்பவும் சொல்றேன், எட்டு வழிச்சாலை போட்டு இந்த சிப்காட்டுக்கு நிலங்களை எடு கையை படுத்திருந்தா பாப்போம். பேசலாம், சும்மா பேசலாம்.
சார், ஒரு அரசு விழாவில் துரைமுருகன் வந்து சாதிய உணர்வோடு பேசியிருக்காரு, அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா? பேசியிருக்காரு. அவரோட இந்த வயது கடந்தும் ஒரு மூத்த அமைச்சரா இருக்கிற அவரு ஒரு சாதிய வன்மத்தோட பேசிக்கிறத உங்களோட பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க? வேற எந்த ஒரு சாதிய தலைவர்களும் அதுக்குள்ள கருத்து தெரிவிக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல.
இது வந்து பெரியாரினுடைய சாதி ஒழிப்புல வருது இதெல்லாம். அத நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் வந்து மிகவும் பெரிதும் போற்றி மதிக்கிற ஒரு ஒரு தலைவர் அவரு. அதனால இதுல கருத்து இல்லை. உங்களுக்கு வருத்தமா இருந்தா கண்டிங்க, நான் வருந்துறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி செய்தியை எங்க ஐயா பதிவு பண்ணது வருத்தமா இருக்கு, நான் வருந்துறேன், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
சார், அதே போல விஜயோட இரண்டாம் ஆண்டு கட்சி துவக்க விழால மொழிப்போர் தியாகிகள் இவங்களுக்கெல்லாம் உறுதிமொழி ஏற்றிருக்காங்க. ஆனா
அது வரவேற்கத்தக்கது. மொழிப்போர் தியாகிகளை போற்றுகிற நேரத்துல தம்பி, மொழிப்போர் தியாகிகள் மொழியை அழிய விடக்கூடாதுன்னு போராடி செத்தவர்களுக்கு வணக்கம் சென்ற அதே இடத்துல தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள்னு சொன்னவர் கொள்கை செயலாளர் தலைவராக இருக்கிறது, அதை எப்படி பாக்குறது? தமிழ் செத்து விடக்கூடாது, தமிழ் மொழி அல்ல என் உயிர்னு உயிரை கொடுத்து காப்பாத்த போறான்னு மொழி போர் இருக்கு வணக்கம் சொல்றதுல வாழ்த்து வரவேற்கிறது. இந்த தமிழ் சனியனை ஒழியுங்கள் சொன்னவரை கொள்கை தலைவராக இருக்கிறது எப்படி பாக்குறது? ஏதாவது ஒரு பக்கம் தான் நிக்கணும். என்ன சொல்றது புரியுதா? மொழி எங்கள் உயிர்னு போராடின மொழி போர் ஈகியர் பக்கம் நிக்கணும். தமிழ்ல என்ன இருக்குது, என்ன இருக்குது எடுத்தா படிச்சா பிச்சை விட எடுக்க முடியாது. தமிழ் ஒரு சனியன், விட்டு ஒழிங்க. தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க, தமிழ ஆங்கிலத்தில் எழுதுங்க. தமிழ் முட்டாள்களின் பாஷை, காட்டுமிராண்டி மொழி, இதையும் போற்றணும். இவரை கொள்கை தலைவராக ஏற்கணும்னா இது எந்த பக்கம் நம்ம நிக்கிறது?
பெண்களுக்கான போராட்டத்துல நிறைய முன்னெடுப்பு அவர் அவர் அந்த மாதிரியான சாதி மறுப்பு இதெல்லாம் போராட்டம் வந்தாரு. அப்ப ஒரு வார்த்தை மட்டும் வச்சுட்டு சொன்னாரு.
அதுதான் இப்ப நீங்க கொஞ்சம் அங்க கிட்ட வாங்க. பெண்களுக்காக பெண்களுக்காக போராடிய போராட்டம் ஒண்ணு, பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. அதுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்கள்லாம் பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தார்களா? பெண்களுக்கான சுதந்திரம் இல்லையா? முன்னூத்திற்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் வந்தது எப்படி? தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களின் குலதெய்வமா பெண்கள் இருந்தது வந்தது எப்படி? பெண்களையே காப்பிய நாய்களா வச்சு இவ்வளவு காவியங்களை பாடினது எப்படி? சொல்லுங்க. சொல் சொல்.
பெரியாரோட காலத்துல எல்லாரும் சமநிலையா இருந்தாங்க.
பெண்களுக்காக பெண்களுக்காக பெண்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்டம், இந்த போராட்டம். அப்படி ஏதாவது பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்த உரிமை என்னன்னு சொல்லவா? சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணில் நடந்த மாநாட்டுல மூணாவது தீர்மானம், கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் வேற ஒரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டு அவரோட போய் அவரோட போய் உணவு உணர்வு உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றமாக கருதக்கூடாது. இதான பெண்கள் பெற்றுக் கொடுத்த உரிமை. வேற வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? போராடினது எது? எத்தனை போராட்டம்
அந்த காலகட்டத்துல பெண்களும் மற்ற ஜாதிகளும் ரெண்டும் ஒன்னா சமநிலையா இருந்துதான். அதுக்காக அவர் குரல் கொடுக்கவே இல்லையா, போராடவே இல்லையா?
என்னன்னு சொல்ல மாட்டீங்களே. போராடவே இல்லையா, போராடவே இல்லையா? எல்லாருமே போராடலைங்கிறீங்க. யார் போராடல? சிவானந்தன் சிங்காரவெல்லாம் பெண்ணி உரிமைக்கு போராடல. யாருமே எங்க முன்னோர்கள் போராடல. இந்த பாரதின்னு ஒருத்தர் இருக்காங்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இறந்துறான். இவர் முப்பதுக்கு மேலதான் பேசவே ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடியே மாதர் தம்மை எளிவிஷயம் மடமை கொடுத்தோம் பாடிட்டான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோ எட்டு மறைவினில் ஆணுக்கு இங்கே சற்றும் இழைப்பினை கால் என்று கும்மியடின் பண்ணாது. அது
அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து போராடவே கூடாது எந்த விஷயத்துக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? எல்லாம் ஏற்கனவே போராடி முடிச்சுட்டாங்க.
இல்ல இல்ல நீங்க நீங்க பெரியார் தான், பெரியார் தான் அப்படின்னா
நாளைக்கு சீமானையும் பேச முடியல. ஒரு போராட்டங்களை வந்து நாளைக்கு இதே உலகம் பேச
ஏற்கிறதுக்கு பதில் சொல்லணும். பெரியார் தான் போராடினார், பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தார், பெரியார் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சதுக்கு அவர் தான் காரணம். பண்ணா எத்தனை அகாடமி வச்சிருந்தார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி பெரியார்?
குறிப்பிடவே இல்லையா?
என்னத்தையாவது பேசிட்டு இருக்காதீங்க.
இல்ல, அதை குறிப்பிடவே இல்லையா? நான் ஐஏஎஸ் அகாடமி பத்தி பேச
என் பெருமை, என் இனப்பெருமை யார் நீங்க எடுத்து அவர் கொடுக்க நீங்க யாருங்க? நீங்க யாரு? பலாயிரம் பெரியார் இந்த நிலத்துல இருக்கான். தெரியாம தான் பேச்சுக்காதீங்க. வந்த மாணவனுக்கெல்லாம் ஒருத்தர் தந்தை, ஒருத்தர் அம்மா, ஒருத்தர் அப்பா. யார் தமிழனுக்கு எவனுமே தந்தை அப்பாவுக்கு தகுதி இல்லையா இந்த நிலத்துல? வந்தே மாணவன் எனக்கு அப்பா நாத்தவாயிருக்கீங்களா? ஏதாவது மானம் கட்டதனமா எங்களை வாழ வைக்காதீங்க. ஏதோ முன்னோர்கள் ஏமாந்துருக்கலாம், அந்த கூட்டத்துல நாங்களும் சிக்கி சதுரி இருக்கலாம். ஒரு விழிப்புணர்வு வரும்போது, எச்சரிக்கை வரும்போது அதை நாங்க விழிப்புற்று எழும்போது விட்டுறணும், தடுக்கூடாது. திருப்பி அவர் தான் செஞ்சாரு, அவர் தான் செஞ்சாரு, ஒண்ணு நிரூபிக்க முடியுதா?
கடந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் எட்டு சதவீதம் வாக்கு வங்கிகளை வாங்க நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எத்தனை வாக்கு சதவீதம் வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்?
எத்தனை சதவீதம் உயரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அத்தனை சதவீதம் உயர்ந்துரும். வாக்கு விழுக்காடு உயர்றதெல்லாம் எங்க நோக்கம், வெல்றதுதான், வெல்றதுதான் வேற.
சார், இது திமுக வந்து இந்தியை எதிர்த்தாலும் சமீபத்துல துரைமுருகன் பேசுறது, நாடாளுமன்றத்துக்கு போனோம்னா ஒண்ணு ஹிந்தி தெரியணும், இல்லை இங்கிலீஷ் தெரியணும், இல்லைன்னா அண்ணாந்து பார்த்தோம்னா உக்காந்துக்கணும்னு சொல்றாரு.
இப்ப இப்பதான் நீங்க சரியான கேள்விக்கு வரீங்க. உங்களுக்கே தெரியுதுல்ல, அவங்க அவர் ஐயா சொன்னது இல்லைன்னா அப்படியே பார்த்துக்கணும். இதுதான் திமுகவின் நிலைப்பாடு. இப்ப போடுறது நாடகம். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? நாடகம். ஐயா முரசொலி மாறன் இறந்த பிறகு கட்சியில நிறைய பேர் இருக்கும்போது ஐயா தயாநிதி மாறனுக்கு இடத்த கொடுக்குறாங்க. யாரா? ஐயா கருணாநிதி அவர்கள். இந்த மாதிரி உங்களை மாதிரி இதழியலாளர்கள் ஊடகவியலாளர் கேட்கும்போது ஏன் நீங்க கட்சியில இவ்வளவு மூத்தவங்க இருக்கும்போது இவருக்கு தயாநிதி மாறன் கொடுக்குறீங்கன்னு சொன்னதுக்கு கேட்டதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில், தயாநிதிக்கு இந்தி நல்லா தெரியும், வட இந்திய தலைவர்களோடு பேச வசதியா இருக்கும், வேணா எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா அவர் பேசுனது இருக்கு. இது நடிப்பு, நாடகம். இந்திய இன்னைக்கு தான் திணிக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? எந்த இடத்துல இங்க இந்தி இல்ல? உங்க கட்சிக்காரருக்கு இந்தி எது இங்கிலீஷ் என்ன தெரியல, ஏறி போய் இங்கிலீஷ் கீழே இருக்க இங்கிலீஷ் அழிச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன சிரிக்கிறீங்க? கேள்வி கேட்கிறீங்க, பதில் சிரிக்கிறீங்க.
கரெக்டு தான்.
ஏதோ கொடுமைதான். எத்தனை காலத்துக்கு நம்புவீங்க சொல்லுங்க? என்னைக்கு நீங்க உங்களை நம்புவீங்க? இவங்களை நம்பி நம்பி நம்ம நடு ரோட்ல இன்னைக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தனும் பாட்டனும் போராடி செத்துருக்காங்க. மறுபடியும் இன்னைக்கு அதே பிரச்சனை நமக்கு கையளிக்கப்பட்டுச்சு. இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப்படுங்கிறது இப்ப இல்ல, ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு. அன்னைக்கே அதை சண்டை போட்டு நிறுத்திருக்கணும்.
சார், தமிழ்நாட்டுல இப்போ எட்டு தொகுதி வந்து குறைக்கிறாங்க.
அதுதான் பேசிருக்கேன்.
சார், திராவிட மாடல் அரசு மக்களை காக்கும் அரசு. எத்தனை தடைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட நெருக்கடி வந்தாலும் மக்களுக்கான பணியை திராவிட அரசு செய்யும்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அரசு விழாவில் முதல்வர் பேசியிருந்தார்.
என்ன நெருக்கடி இது? இவர்கள் அரசால மக்களுக்கு இருக்கிற நெருக்கடியை யார் தடுக்கிறது? என்னை பாருங்க, கேள்வி கேட்டீங்க. இவர்கள் ஆட்சி அரசால மக்களுக்கு ஏற்படுற நெருக்கடியை யார் தடுக்கிறது? என்ன நெருக்கடி வருது? பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாமே நீங்க தான். அதை யார் தடுக்கிறது?
தற்போதுள்ள திமுக அரசால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இப்போ வந்து இந்திய மறுக்கிறதுனால கல்வி,
முதல் முதல்வர் மருந்தகத்துல
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை, அதுல ஒன்றும் கருத்து இல்லை. நேத்தே சொல்லிட்டாங்க. மருந்தகம் தொடங்குறாங்கன்னா அப்ப நோயாளிகள் அதிகம் இருக்காங்கன்னு அர்த்தம். நோயாளிகள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க போராடுவதை நல்ல தலைவருக்கோ நல்ல முதல்வருக்கோ அழகா இருக்கும் இப்படி ஒழிய நோயை குணப்படுத்த மருந்து நோய் உருவாகாத சமூகத்தை உருவாக்க.
சார், இப்ப எதிர்காலத்துல அரசியல் வந்து ரெண்டு கட்சிகளும் பெரும் பிளவெல்லாம் இருக்கு.
இந்திய மறுக்கிறதுனால கல்வி
அதிமுக ரெண்டா பிரிஞ்சிருக்கு, அதுலயே வந்து ரெண்டு மூணா பிரியுது. இந்த நேரத்துல உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? உங்களோட கூட்டணி முயற்சி ஏதாவது செய்யலாமே. இன்னும் தனித்து போராடுறதோ இன்னும் ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்ல.
நான் கூட்டணி வைக்கலைன்னு உங்களுக்கு யார் சொன்னா? நீங்க கட்சிகளோட தலைவர்களோட கூட்டணி வைக்கிறதா கூட்டணி.
பிஜேபியோட
இந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்கு செலுத்துறது யார்? மக்கள். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்க. நான் தான் இந்த நிலத்தில் பெரிய கூட்டணி வச்சிருக்கேன். எட்டு கோடி மக்களை எங்களோட அவங்களை நம்பி கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். தினந்தோறும் பிரச்சனைகளை சொல்றீங்கல்ல, ஐயா இந்த வீடை இடிக்க வரான், ஐயா இங்க மின் விளக்கு எரியல, ஐயா இங்க சாலை இல்லை, ஐயா நாங்க பதினாலாயிரம் பேர் படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கோம், ஐயா இந்த செவிலியர் பணி நிரந்தரம் இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடித்த ஊதியம் தரல, தினம் பிரச்சனை இருக்குல்ல. இப்ப வரைக்கும் மீனவனை கைது பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒவ்வொரு பிரச்சனையை பிரச்சனையை எடுத்துக்கிட்டு கண்ணீரோடும் கவலையோடும் அந்த வீதியில இருந்து கதறாங்கல்ல, இந்த மக்கள் எல்லாரோடும் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம். மிகப்பெரிய கூட்டணி இந்த நிலத்தில் வச்சிருக்கிறது நாங்க தான்.
அதே போல இந்தியை வந்து கல்வியில சேர்க்கல அப்படின்னாக்கா தமிழக அரசு இழக்கிறது ஐநூறு கோடி இல்ல ஐயாயிரம் கோடின்னு சென்ட்ரல் மினிஸ்டர் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. அப்ப நான் நீ இந்தியை சேர்த்தாதான் நான் ஃபண்ட் அனுப்புவேன்.
அத இழக்கிறது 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 இவர் எப்படி இவங்க எப்படி முடிவெடுப்பாங்கன்னு தெரியல. ஐயாயிரம் கோடி இழக்கிறது ஒரு மாநிலத்தினுடைய மொத்த வரி வரிவாயு நீ இழந்துருவ. என்னை மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டன்னா நீ என்ன என் காசை எடுத்துக்கிட்டு உன்ட்ட நான் வந்து கெஞ்சணுமா? இதுக்காடா போராடி நாங்க சுதந்திரம் பெற்றோம், இதுக்கா என் முன்னோர்கள் தூக்குலதமுன்னா, இதுக்கா செக்கெடுத்து சிறை விட்டு வதை விட்டு மிதிப்பட்டான், இதுக்கா இதுக்கா இந்த சுதந்திரத்துக்கா வெள்ளைக்காரனை விரட்டி விட்டு உனக்கு அடிமையா இருக்கிறதுக்கா நாங்க போராடினோம்? என்னது இது? காசு ஏதோ உன் பரம்பரை சொத்தை வித்துட்டு எங்களுக்கு கொடுக்குற மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. எங்க வரி வருவாய்? உழைக்கும் மக்கள் நாங்க கட்டினது வருவாய். இங்க பாருங்க, நீங்க இந்த இந்த சிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி, நூறு நாள் வேலைக்கு போற நம்ம அம்மா பெரியம்மா சின்னம்மா நம்ம அக்கா தங்கச்சி அரிசி பருப்பு உப்பு ஊறுகாய் பால் நெய்க்கு என்ன வரி கட்டுறாங்களோ அதேதான் அதானி அம்பானி கொண்டாட்டியும் கட்டுறாங்க. வரி ஒன்னா இருக்கு, வாழ்க்கை தரம் ஒன்னா இருக்கா? இருக்கா? இல்ல இல்ல. அப்புறம் நாங்க உழைக்கும் மக்கள் உனக்கு வரியை கொடுத்துருவோம், பெரு வெள்ளத்துல சிக்கி சாவோம், ஒரு பேரிடர் விவசாயம் எல்லாம் நாசமாயிரும். அந்த பேரிடர் காலங்களோட எங்களுக்கு நிதி உரிய நிதியை தரமாட்டீங்க. நீங்க ஆசிரியர்களுக்கு நிதி கொடு சம்பளம் கொடுக்க காசு இல்லைம்பாங்க. இந்த அரசு பேசுறதை நீங்க கணக்குல எடுக்காதீங்க. ஒவ்வொரு ஆண்டும் இப்ப பாருங்க, இப்ப இந்த நிதிநிலை அறிக்கைக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நூறு கிலோ அல்வா கிண்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க வந்து பாருங்க, நீ என்ன சிரிக்கிறீங்க, நீங்க அறிவிப்பை பாருங்க, என்ன தேர்தல் வரப்போகுதுல எல்லாம் காதுல லிட்டர் லிட்டரா தேனை ஊத்துவாங்க. நீங்க படிக்கும்போது பாப்பீங்க. நாலரை வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. எட்டு எட்டு லட்சத்தி ஐயா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடனா இருக்கு.
இந்த நிதி, இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க? ஐயோ காசு இல்ல காசு இல்ல அப்படின்னு இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க?
இப்ப ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காருன்னா, மாநில அரசு நிதிகளை மத்திய அரசு வந்து ஒதுக்காவிட்டால் இனி மாநில அரசு வரியை கட்டாது அப்படின்னு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
இதை ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறது நான் தான். நான் சொல்லும் போது இவர் உணர்ந்துதான் பேசுகிறாரா, அறிவோடு தான் பேசுகிறாரா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பேசுனாங்க. இப்ப அவர் சொல்றாரு, சொல்லுவார், செய்ய மாட்டார். நாங்க சொல்ல மாட்டோம், செஞ்சு. ரெண்டு பேரும் வித்தியாசம்
சார், இப்ப அந்த
சார், இப்போ
புரியுதா? இதுதான் பிரச்சனை.
சார் நிர்வாகிகள் விலகல் வந்து
மத்திய மாநில அரசுகள் ஒரு பக்கம் மோதிட்டு இருந்தாலும் உதயநிதி என்னன்றாரு, அண்ணா அறிவாலயம் பக்கம் தைரியம் இருந்தா வந்து பார்க்க சொல்லுன்னு அண்ணாமலைக்கு அவரு ஒரு சவால் இருந்தாரு. பதிலுக்கு நான் வந்து என்ன பண்றாரு, இதே தொடர் போராட்டங்கள் ஆகுது. இதுல பாதிக்கப்படுறது மக்கள் தானே. மக்களை பத்தி ஆட்சியாளர்கள் யோசிக்க மாட்டாங்க. வரி கட்டுறது அவங்க தான், அவங்கள பத்தி அந்த அரசுகள் யோசிக்கிறது.
அதை யோசிக்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை, அதான் பிரச்சனை.
சார் அந்த கட்சி நிர்வாகிகள் விலகல் வந்து அவங்களோட சுயமா எடுக்கிற முடிவா இல்ல வேற ஏதாவது கட்சிகள்ல இருந்து அவங்களுக்கு அழுத்தம் எதனா இருக்கா? அதனால அவங்க விலகிறதுக்கான
எப்படி எப்படி பார்த்தாலும் அது நல்ல முடிவு தான், நான் வரவேற்கிறேன். ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க கட்சி வந்து போனா கட்சி சீதை இது போதும் அப்படிலாம் இருக்கிற ஆளுக மாதிரி எங்களை பார்த்தா தெரியுதா? அவங்க நினைக்கிறாங்க என்னை சிதைக்கிறதா நினைச்சு என் கட்சியை செதுக்கிட்டு இருக்காங்க. அவங்க முடிவு பண்றாங்க, ஏய் இவன் இவனை நம்பும் போது ஏய் இவன் உனக்கான ஆள் இல்லை, இவனுக்கு விசுவாசமா இல்லை, நல்லவன், இவனை நம்பாத, இவன் உன் ஆள் இல்லை நம்பாத. எனக்கு தெரிய மாட்டேங்குது, அவனுக்கு தெரியுது. அவன் போயிடறான்ல, ஆஹா இவன் நம்மளா நம்பி இருந்தோம்டா அப்படின்னு. அது எனக்கு நல்லதான் செய்யறாங்க, அதை நான் வரவேற்கிறேன். வேற
சார், இப்போ முக்கிய பிரமுகர்கள்லாம் அவங்கவுங்க கட்சியில இருந்து விலகி தாவேக்கால வினை இணைகிறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா பாஜகவுல இருந்து அவங்க நாச்சியார் விலகி அவங்க.
முக்கிய முக்கிய பிரமுகர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் சொன்னா தானே தெரியும். இப்ப நான் சொல்றேன், போனவங்க யாரும் முக்கிய பிரமுகர்கள் இல்லை, வேற எல்லாரும் இப்ப இருக்கிறவங்க தான் முக்கிய பிரமுகர்கள். இப்ப வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சரி சார், இது ரிப்பீட் கொஸ்டின். இப்போ அந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. தொடர்ந்து இது போல தாக்குதலுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அது தொடரக்கூடாது, அது கண்டிக்கத்தக்கது. அது தம்பியோடைய கட்சி நிகழ்வுல நடந்தது, வருத்தமா இருக்கு. அது இனி வரும் காலங்கள்ல அதை தவிர்த்துக்கணும், அந்த மாதிரி நடக்கும்.
தமிழகத்தின் எதிர்காலம் விஜய் தான் அப்படிங்கிறது ஆதரவு
எதிர்கால அது தம்பியா ஒரு தம்பி இன்னொரு தம்பி சொல்றாரு, வரவேற்போம், எதிர்காலம் நல்லா இருக்கட்டும், தமிழகத்திற்கு நிறைய நல்ல எதிர்காலம் வந்தா சரிதானே, மகிழ்ச்சி தானே. அவர் அந்த கட்சியில் இருக்கிறவரு.
இரண்டாயிரத்தி
இப்ப நீங்க இப்ப என் தங்கச்சி இருக்கு, தமிழகத்தின் இருண்ட காலம் எங்க அண்ணன் சொல்லுமா? நீங்க சொல்லுங்க, இருப்பா கேளுங்க. அந்த கட்சியில இருக்கிறாரு, அவரே என்ன சொல்லுவாரு? தமிழகத்தின் எதிர்காலம் எங்கள் தலைவர் தான் இதுன்னு சொல்லுவாரு.
அவர் திரும்ப அந்த மாதிரி சொன்னது இல்லையா? அவர் அவர் கூட இருக்கும்போது விசிகாவில் இருக்கும்போது அது மாதிரி சொன்னாரு.
அவரை சந்திக்கும் போது ஏன் நீங்க அங்க இருக்கும்போது அவரை சொல்லல, இப்ப இங்க இருக்கும்போது இவரை சொல்றீங்கன்னு கேளுங்க. எல்லாரும் வாயாவும் என்னைய ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் குரல் கலைஞர் மாதிரி ஆக்க ஆக்காதீங்க. என்னடா தங்கச்சி, எல்லாருக்கும் அண்ணனே பேச முடியாது. வேற
தொடர்ந்து தமிழகத்துல பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருது. அந்த பாலியல் குற்றங்களை தடுக்கிறதுக்கான தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. கண்டினியூவா வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு பாலியல் குற்றங்கள்,
எதுவும் செய்யாது, எதுவும் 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 செய்யாது, செய்யாது, செய்யாது. வேற ஏதாவது இருக்கா?
அந்த குற்றங்கள் நடைபெறதுக்கான மூல காரணமே வந்து போதைப் பொருட்கள்.
காரணமே அவங்க நிறைந்த மது போதை. பள்ளி கல் பள்ளி பிள்ளைகள் எல்லாருக்குமே வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது, அது அவங்களுக்கு தெரியும். இந்த கணக்கில்லாத போதை நிறைந்த தமிழகமா மாறிடுச்சு இது. அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அதை பேசாதீங்க, அதை தடுக்க மாட்டாங்க, முடியாது இவர்களால். வேற ஏதாவது?
ஓகே.
நன்றி, வணக்கம்.